சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு ஐயப்பனை பற்றி. ஐயப்பனோட சின்முத்திரை தத்துவம் என்னங்கிறத பத்தி பார்ப்போம். சபரிமலையில ஆனந்த சொரூபனா ஐயப்பன் அமர்ந்து தரிசனம் தரக்கூடிய நிலை வித்தியாசமானது. இது ஆசன ரூபம், அதாவது யோக பாதாசனம் இல்லைன்னா யோக சித்தாசனம்னு சொல்லலாம். தபசிய காண்பிக்கிறதுக்காகவும் பூரண தபோவர தியான ரூபத்துல இருக்கிறாரு. மூல விக்கிரகத்துல கண் சற்று திறந்த நிலையில தியான ரூபத்துலதான் விக்கிரகமும் இருக்கு. ஐயப்பனோட கால்களை சுற்றியுள்ள வஸ்திரத்துக்கு வஸ்திர பந்தம் இல்லைன்னா யோக பட்டம்னு பேரு. ஐயனோட வலது கை ஞான முத்திரையை காட்டி நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்குது. இந்த முறையில 3 விரலை நீட்டியும் ஆள்காட்டி விரல் மடக்கியும் கட்டை விரலோட சேருது. இதோட பொருள் மும்மலமாகிய ஆணவம், கண்மம், மாயை இது எல்லாத்தையும் எவனொருவன் விட்டுட்டு தெய்வ சந்நிதியை அடையிறானோ அவனோட ஜீவாத்மாவானது பரமாத்மாவை வந்து அடைகிறது அப்படின்னு அர்த்தம். சுவாமியோட 3 நீட்டிய விரல் ஆணவம், கண்மம், மாயையும், ஆள்காட்டி விரல் ஜீவாத்மாவையும், கட்டை விரல் பரமாத்மாவையும் குறிக்குது. இது தவிர 3 விரல்களையும் சத், சித், ஆனந்தம், சச்சிதானந்தம்னு சொல்லுவாங்க. சின்முத்திரையோட பக்தர்களுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, நான் சத்தியமும் ஆனந்தமும் ஆனவன். நான் என்னுடைய தெய்வீக ஆனந்தத்தில் தினமும் லயித்து கொண்டிருக்கிறேன். என்னை தரிசிக்க வருபவர்களுக்கு அவருடைய சகல துன்பங்களிலிருந்தும் மோட்சம் தரும். ஆன்மா ஞானத்தையும் 3 காலங்களிலும் சுகம், ஐஸ்வர்யம், சாந்தி இவை எல்லாம் கொடுத்து அருள்கிறேன்னு ஐயப்பன் சின்முத்திரை காட்டி அருள் பாலிக்கிறார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.